bengaluru மாம்பழம் அல்வாவை இனி வீட்டிலேயே செய்யுங்கள். ஆறு கப் சூஜி, அரை கப் சர்க்கரை, ஆறு பெரிய மாம்பழம், இரண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ஆறு கப் பால், ஒன்று கப் தண்ணீர், இரண்டு டேபிள் ஸ்பூன் நட்ஸ், ஆறு சிட்டிகை குங்குமப்பூ, ஆறு டீஸ்பூன் திராட்சை, நான்கு பச்சை ஏலக்காய், ஆறு டீஸ்பூன் மாதுளை அரிஞ்சல். மாம்பழத்தை மிக்சியில் கூழ் போல் அரைத்துக் கொள்ளவும். இப்போது அடி கனமான பாத்திரத்தில் இரண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை மிதமான தீயில் சூடாக்கவும். ரவையை சேர்த்து கிளறவும். இப்போது அதில் நட்ஸ் சேர்க்கவும். இப்போது ஒரு தனி பாத்திரத்தில் ஒன்று கப் தண்ணீரை கொதிக்கும் வரை சூடாக்கவும். ரவையில் அதை ஊற்றவும். தொடர்ந்து கிளறவும். அடுத்து பால் மற்றும் சர்க்கரை சேர்க்கவும். தொடர்ந்து கிளறவும். இப்போது அதில் அரைத்த மாம்பழ கூழ் சேர்த்து கிளறவும். லேசாக குங்குமப்பூ தூவவும். இப்போது நெய் சேர்த்து அல்வா பதம் வந்ததும் அடுப்பை அணைக்கவும். மாதுளை அரிஞ்சல் தூவி பரிமாறவும்.